Hi friends, welcome back to Varshuvum Naanum YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கிறது தம்ப்நெயில் பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து நாற்பதுக்கு பத்து ஷெட்டில் வந்து பார்த்தோம்னா கோழிகள் வந்து வளர்த்துட்ருக்காங்க. நம்ம வந்து புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நம்ம என்ன மாதிரியான வேலைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. ஏன்னா நம்ம புதுசாக பண்ண ஆரம்பிக்கும் போது அதில் என்னென்ன வேலைகள் எல்லாம் இருக்குது என்னங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருந்தோம்னா நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம்னா அவங்க டெய்லி வந்து ரொட்டீன் என்னென்ன ஒர்க்கெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தொடக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம பா பார்த்துடலாங்க. அதே மாதிரி இவங்க பராமரிக்கிற மாதிரி பராமரித்ததில் வந்து ஒரு ஜீரோ லாஸில் வந்து பார்த்தோம்னா ஒரு சின்ன கோழி கூட வந்து உயிரிழக்காமல் அவங்க வந்து நல்லபடியாக வளர்த்துருக்காங்க. டெய்லி என்னென்ன ரொட்டீன் இருக்குது என்னங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம கோழி குஞ்சுகள் வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. கோழி குஞ்சுகள் வாங்கிட்டு வந்திருக்கிறத வந்து நம்ம நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் என்ன மாதிரியான வேலைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான ரகம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதும் பார்த்துடலாம். ஏன்னா நாம் வாங்கியிருக்கிறது வந்து என்ன ரகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அசல் கிராஸ் பெருவடை ரகங்கிற கோழி குஞ்சுகள் வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். நீங்கள் இந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோடனே நம்ம தரையில் அப்படியே விட முடியாது இல்லையா? அதுக்கு வந்து தனியாக ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணணும். அது வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாங்க. இப்போ கோழி குஞ்சுகள் வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வாங்கிட்டு வந்த உடனே கோழி குஞ்சுகள் விடுறதுக்கு போர்டிங் செட்டப் வந்து அமைக்கணுங்க. போர்டிங் செட்டப்புக்கு வந்து பார்த்தோம்னாக்க நமக்கு ட்ரிங்கர் ஃபீடரு இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு முன்னால் நம்ம இருபதுக்கு ரெண்டுங்கிற சைஸில் வந்து தகர ஷீட்டில் நம்ம போர்டிங் செட்டப் வந்து அமைச்சிட்டோம்.
அது வந்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியோடு கலந்து கொடுக்க வேண்டிய அந்த ஆக்சிமைசின் வந்து வாட்டர் சொல்யூஷன் பவுடர் வந்து நம்ம கொடுக்கணும். இது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கோழி குஞ்சுகள் வந்து பார்த்தோம்னா அதோடைய குடலில் இருக்கிற தேவையில்லாத நெகட்டிவ் பாக்டீரியாஸ் இது எல்லாத்தையும் வந்து அழிக்கிறதுக்காக நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி குஞ்சுகளோட இறப்பையும் வந்து தவிர்க்குங்க. இது இது வந்து நமக்கு வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு மூணு நேரத்துக்கு வந்து நம்ம கொடுக்குற தண்ணியோட இதை வந்து இந்த நூறு கிராம் வந்து மூணு வேளைக்கு நம்ம பிரித்து காலையில், சாயங்காலம், அடுத்த நாள் காலையில் அப்படி பிரித்து நம்ம வந்து இந்த கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி காலையில் ஈவினிங் வந்து நம்ம தீவனம் வந்து அதுக்கு வைக்கணுங்க. வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த ஃபீடரில் வந்து நம்ம கொட்டி வச்சுருவோம். ஃபஸ்ட்டு கம்மியாக தான் சாப்பிடும், அப்புறம் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிச்சிருங்க. கொடுத்தது வந்து பார்த்தோம்னாக்கா நமக்கு பிராய்லர் ப்ரீ ஸ்டார்டர் தான் வந்து நம்ம ரெண்டு வேளையுமே வந்து கொடுத்துருந்தோங்க. கோழி குஞ்சுகளாக இருக்கிறதுக்கு ஒரு முழு மூட்டை வந்து பார்த்தோம்னாக்கா ஐம்பது கிலோ வருங்க. அந்த ஐம்பது கிலோ மூட்டை வந்து ஃபுல்லாக தீர்ற வரைக்குமே வந்து பார்த்தோம்னாக்கா நமக்கு இந்த ப்ரீ ஸ்டார்டர் மட்டுமே தான் நாங்கள் அது கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி லைட்டு வந்து இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க. லைட்டு வந்து பார்த்தோம்னாக்கா ஐம்பது கோழிக்கு ஒரு பன் ஒரு பல்புங்கிற கணக்கில் நம்ம வந்து போடணும். இந்த லைட்டை வந்து நம்ம கரெக்டாக ஆஃப் பண்ணணுங்க. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கிற டைமில் வந்து நம்ம அந்த பல்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். நம்ம கிளைமேட்டை பொறுத்து நம்ம அந்த பல்பை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெயில் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து கோழிகள் வந்து குஞ்சுகள் வந்து தாங்காது இல்லையா, அதனால வெயிலாக இருக்கிற டைம் ஆஃப் பண்ணிடுவோம், அவ்வளோதாங்க. நாங்கள் போட்டிருக்கிறது வந்து நாற்பது வாட்ஸில் ரெண்டு பல்பு, அறுபது வாட்ஸில் ரெண்டு பல்ப் போட்டோம். ஹீட் வந்து கொஞ்சம் ஈவனாக ஒரு பக்கம் ஜாஸ்தியாக இருந்ததுனால குஞ்சுகள் வந்து மாறி நின்றுக்கும், அதோட டெம்பரேச்சரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்கிறதுனால நாங்கள் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். நீங்கள் லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. குஞ்சுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும்போது நம்ம அந்த சைடில் இருக்கிற தகர சீட்டோட சைஸ் மட்டும் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு நம்ம அதோட வட்டத்தை வந்து நம்ம பெருசாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணுங்க, அவ்வளோதான். நம்ம குஞ்சுகளாக இருக்கும்போது இந்த பராமரிப்புகள் மட்டும்தான் பண்ணணும். அதே மாதிரி சொட்டு மருந்து வந்து அதுக்கு கொடுக்கணுங்க. சொட்டு மருந்துங்கிறது வேக்சின் அது வந்து கொடுக்கணும். இது வந்து ஏழாவது நாள், பதினாலாவது நாள், இருபத்தி ஓராவது நாளில் வந்து நம்ம கொடுக்கணும். அது என்ன மாதிரியான சொட்டு மருந்துகள் அப்படின்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா எஃப் ஒனுங்கிற ரேன்கிட் டிசீஸ் வேக்சின் அப்படிங்கிற வேக்சின் வந்து கொடுக்கணுங்க ஏழாவது நாளில். அதே மாதிரி பதினாலாவது நாளில் வந்து பார்த்தோம்னாக்க நமக்கு ஐபிடின்னு சொல்லிட்டு ஒரு வேக்சின் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா நமக்கு பதினாலாவது நாளுக்கு அப்புறம் இருபத்தி ஓராவது நாளில் வந்து லசோட்டா ஸ்ட்ரெயினுங்கிற ஒரு வேக்சின் வந்து கொடுக்கணும். இது எதுக்காக கொடுக்குறோம் என்னங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மூணு வேக்சினுமே வந்து நம்ம ஐ ட்ராப் மாதிரி கண்ணில் தான் விடுற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி நம்ம அந்த போர்டிங் செட்டப் வந்து பார்த்தோம்னா அதில் ஐ ட்ராப்ஸ் விடுற குஞ்சுகளெல்லாம் போர்டிங் செட்டப் போட்டு வெளியில் தான் வந்து நம்ம அந்த குஞ்சுகளை விடணுங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து எந்த குஞ்சுகளுக்கு வந்து நம்ம அந்த ஐ ட்ராப்ஸ் போட்டோம் என்னங்கிறது வந்து நமக்கு தெரியாது இல்லையா, அதனால நம்ம வெளியில் விட்டுறோம். கொஞ்சம் நேரம் டல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா திருப்பி வந்து நம்ம போர்டிங் செட்டப்லேயே வந்து நம்ம அந்த கோழி குஞ்சுகளை வந்து விட்டுறணுங்க. போர்டிங் செட்டப்பில் பார்த்தோம்னா ஃபுல்லாகவே வந்து இதான மாதிரி அந்த கோழி குஞ்சோட வேஸ்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம கீழே வந்து மறுபடியும் புது நியூஸ் பேப்பர் போட்டுட்டு நம்ம அந்த கோழி குஞ்சுகளை வந்து அதில் விட்டுறலாங்க.
இப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி எட்டு நாள் வரைக்கும் என்ன மாதிரியான பராமரிப்பு வேலைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. பின்னி வந்து நம்ம ஒரு இருபத்தஞ்சிலேருந்து எழுபதாவது நாளில் நம்ம என்ன மாதிரியான ஸ்டார்டரு, என்ன மாதிரியான தண்ணி இதெல்லாம் வந்து நம்ம நீர் மேலாண்மையிலேருந்து என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறத பின்னி பார்த்துடலாம் வாங்க. இப்போ மழை பெஞ்சு எல்லாம் செடி கொடியெல்லாம் கொஞ்சம் நல்லா பசுமையாக முளைக்க ஆரம்பிச்சிருந்ததுனால நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ கோழி வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத நான் உள்ளே போய் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இப்போ போர்டிங் செட்டப் விட்டு வெளியில் நம்ம எடுக்கும், வெளியில் கோழி குஞ்சுகளை விடும்போது நம்ம வந்து கோழி பண்ணையில் அந்த தேங்காய் மஞ்சி ப்ளஸ் அந்த கடலக்காயோட தொல்லி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து பண்ணையில எல்லாம் இது பண்ணி விட்டு அதில் கோழி குஞ்சுகளை வந்து விட்டுருவாங்க. இப்போ அதே மாதிரி தீவனமும் வந்து பார்த்தோம்னா இருபத்தஞ்சாவது நாளுக்கு மேலே நம்ம வந்து நாட்டுக்கோழி வந்து ஸ்டார்டர் வந்து கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வந்து தொடர்ந்து நம்ம இந்த ஸ்டேஜில் நல்லா தீனி எடுக்க ஆரம்பிக்கும். அதனால் மூணு நேரமே வந்து பார்த்தோம்னா நமக்கு நாட்டுக்கோழி ஸ்டார்டர் தான் கொடுப்போம். அப்புறம் தண்ணி ஃபீடர் ரெண்டுமே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா தண்ணி வந்து நம்ம கொடுக்குறது வந்து நம்ம சுடு தண்ணி தான் கொடுக்குறோம். இருந்தாலும் நமக்கு அந்த கோழியோட வேஸ்ட்டு இதெல்லாம் வந்து அதில் எப்படி இருந்தாலும் பட்டிருக்கும். அப்போ அதை வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து சோப்பு போட்டு சுத்தமாக கழுவிடணுங்க. ஏன்னா நம்ம இதில் தான் எல்லா பிரச்சனையுமே ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம அதை குடிக்கிற தண்ணியிலேயே வந்து அதோட இதெல்லாம் வே வேஸ்ட்டெல்லாம் போயிருக்கும்போது நம்ம அப்படியே அதை திருப்பி திருப்பி தண்ணி அதுலேயே ரீஃபில் பண்ணும்போது நமக்கு கோழிகளுக்கு வந்து நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும். அதனால நம்ம இது எல்லாத்தையும் வந்து சுத்தமாக சோப்பு போட்டு கழுவிடணுங்க. கழுவிட்டு நம்ம வந்து சொன்ன மாதிரி அந்த சுடு தண்ணியை வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி காய வச்சு கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நம்ம சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, நாட்டு சர்க்கரை இல்லாட்டி நம்ம வந்து இந்த குளுக்கோஸை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கோழிகளுக்கு வந்து நம்ம தினமும் தண்ணி வந்து நம்ம கொடுப்போம். மறக்காமல் நீங்கள் வந்து இந்த கோழிகளுக்கு வந்து ரொம்ப சூடாகவும் தண்ணியை கொண்டு போய் கொடுத்துடக்கூடாதுங்க. அதனால் நீங்கள் நல்லா தரவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவே ஊற்றிக்கிங்க. ரொம்ப சூடாக ஊற்றினோம்னா தொண்டை என்னத்துக்காகவோ, அதனால் நம்ம வந்து தரவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த ட்ரிங்கரில் வந்து நம்ம அதை எல்லாத்தையும் ஊற்றிடணுங்க. அந்த ஊற்றி வச்சுட்டு நம்ம கோழிகளுக்கு கொடுத்துடலாம். இப்போ கோழி குஞ்சுகள்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துட்டதை பார்க்கலாங்க. பெருசானதுக்கப்புறமா கொஞ்சம் வெளியில் வந்து மேயறதுக்கு விடணும். மேயறதுக்கு விடுறதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம ஃபுல்லாக எப்படியும் வெளியில் திறந்து விட முடியாது இல்லையா, அதனால் நம்ம மேய்ச்சலுக்கு விடுறதுக்கு வெளியில் வந்து ஒரு மூன்றரை நாலு சென்ட் விட்ருக்குறாங்க. நம்ம ஒரு இரநூறு கோழிகளுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம மினிமம் இந்த ஒரு மூன்றரை சென்டாவது நம்ம கொடுத்தோம்னா கொஞ்சம் கோழிகள் வந்து வெளியில் மேய்ச்சலுக்கு விடுறதுக்கு, கொஞ்சம் ஒன்றோட ஒன்று சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு வந்து வளர வளர கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து நல்ல பசுந்தீவனங்கள் வந்து பார்த்தோம்னா மழை பெஞ்சு இதாக இருக்கிறதுனால பசுந்தீவனங்கள் சாப்பிடுதுங்க. அப்படி இல்லாத காலகட்டங்களில் நாங்கள் என்னென்னா பக்கத்தில் எங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ வாழை இலை, அதே மாதிரி முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து கிடைக்குங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் நாங்களே வந்து அசோலா பெட்டு வந்து போட்டிருக்கோம். அதில் வந்து நமக்கு கோழிகளுக்கு தேவையான அசோலா வந்து நமக்கு இது பண்ணலாங்க. அசோலா வந்து கோழிகள் நல்லா விரும்பி சாப்பிடுதுங்க. அசோலா பெட்டுமே நாங்கள் அமைக்கிறது எப்படி, அதே மாதிரி நமக்கு அசோலா விதையிலேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. Contact Number வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கோழிகள் எப்படி விரும்பி சாப்பிடுதுங்கிறத நீங்களே பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து கோழிகள் வந்து ஒன்றோட ஒன்று கொத்தி சண்டை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம நோஸ் கிளிப் வந்து அதுக்கு மாட்டணும். அது நோஸ் கிளிப் எப்படி மாட்டணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க.
இது வந்து சர்க்கிள் பிளேயருங்க. நைன்ட்டி டிகிரி இருக்கிற மாதிரி
சர்க்கிள் பிளேயர்னு கடையில் கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. இப்போ இதை வாங்கிட்டு நம்ம நோஸ் கிளிப்பை வந்து இப்படி ஜஸ்ட்டு மாட்டிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மாட்டும் போது கொஞ்சம் தொடக்கத்தில் கொஞ்சம் கஷ்டப்படும். ஆனால் நீங்கள் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அது பழகிக்கும். அது இந்த மாதிரி நோஸ் கிளிப் போடும்போது நம்ம ஒன்றோட ஒன்று கொத்தி சண்டை போடுறத வந்து தவிர்த்துடலாங்க. நீங்கள் பண்ணையாக வைக்கும்போது நம்ம கண்டிப்பாக சண்டை வராமல் இருக்கிறதுக்கு இந்த நோஸ் கிளிப் அணிவிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மகிட்டயே அது அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தீவனம்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம இருபத்தஞ்சாவது நாள்லேருந்து எழுபதாவது நாள் நம்ம நம்ம வந்து இப்போது பசுந்தீவனம் வந்து இணை உணவாக தான் கொடுத்துருக்கோங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா மூணு நேரமே நம்ம கொடுத்தது நாட்டுக்கோழி ஸ்டார்டர் தான் இதுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இது கொடுக்கும்போது நல்லா கோழி வந்து நல்லா ஸ்டா நல்லா ஃபுட்டு எடுக்க ஆரம்பிக்குங்க. நல்லா வெயிட்டும் கெயின் ஆக ஆரம்பிக்கும். அதனால் இந்த நாட்டுக்கோழி ஸ்டார்டர் மூணு வேளையுமே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு இணை உணவாக தான் அந்த பசுந்தீவனம் வந்து நம்ம அந்த வாழை வாழை இலை அதே மாதிரி அசோலா இதெல்லாமே வந்து இணை உணவாக தான் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம கிளியராக நமக்கு வந்து இருபத்தஞ்சாவது நாள்லேருந்து எழுபதாவது நாள் வரைக்கும் என்ன மாதிரியான பராமரிப்புகள் எல்லாம் இருக்குது என்னங்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்னலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ எழுபதாவது
நாள்லேருந்து விற்பனை செய்கிற வரைக்கும் என்ன மாதிரியான வேலைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம தீவனம் வந்து பார்த்தோம்னா இந்த ஸ்டேஜில் நாட்டுக்கோழி ஃபினிஷர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம இப்போது கோழிகளுக்கு வந்து கம்பு, அரிசி, மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து கொடுக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஆல்ரெடி நம்ம கொடுத்தோம் இல்லையா அசோலா, முருங்கைக்கீரை, வாழை இலை இதெல்லாமே கொடுக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். சிறுதானியங்களெல்லாம் கொடுக்கும்போது கோழி வந்து நல்லா வெயிட் கெயின் ஆகும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம கோழிகளை வந்து நல்லா வெளியே வெயிலில் நடமாடுறதுக்கு விடணுங்க. அப்போ தான் கோழியோடைய கோழி நல்லா இதாக இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் நிறம் வந்து ஜாஸ்தி வர்றதுக்கு மக்காச்சோளத்தை இந்த மாதிரி கொடுக்கணும். மக்காச்சோளத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அதை கரெக்டாக கோழிகளை சாப்பிட வைக்கணும். அதுக்கு அவங்க நம்ம வந்து எப்படி அந்த கோழிகளுக்கு வந்து மக்காச்சோளத்தை கொடுக்குறோங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
மக்காச்சோளம் வந்து பார்த்தோம்னா நம்ம இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ரொம்ப பவுடராகவும் அரைச்சிடக்கூடாதுங்க. அதே மாதிரி பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி வாங்கணும். கோழிகளுக்கு பெரிய கொடுக்குறதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க அடித்து கொடுத்துருவாங்க. நம்ம இந்த மாதிரி வந்து முழு மக்காச்சோளமாக வாங்கி நம்ம அந்த ரைஸ் மில் மாதிரி அரைச்சி கொடுக்குறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொன்னோம்னா நம்ம இந்த மாதிரி அரைச்சி கொடுத்துருவாங்க. அதை நீ எப்படி வந்து நம்ம கோழிகளுக்கு கொடுக்குறோங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா ஒரு சில விஷயம்லாம் தெரியாமல் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க.
இது எது கழுகிறதுங்க இது?
ஆனால் இது வந்துங்க, அது வந்து உடைக்கும் போது பவுட்ரு எப்படி இருந்தாலும் ஆகுங்க. அந்த ஒவ்வொரு மக்காச்சோளம் விளையாத மக்காச்சோளம்லாம் பவுட்ரு ஆயிருங்களா.
ஆ. ஓ
அந்த பவுட்ரு கொண்டு போட்டால் அது வேஸ்ட்டு தான் பண்ணுதுங்களா. இது வந்து மாட்டுக்காவது யூஸ் ஆகிக்குங்க.
ஓ இதை வந்து க கழுவிட்டு அப்படியே வடிச்சுக்கிறது.
இப்படி ஆ வடிச்சுக்கிறதுங்க. அடி வந்து மாவாக நிற்குங்க.
ஆ.
அது வேஸ்ட்டு தாங்களா அங்கே கொண்டு போய் போட்டாங்க.
ஓ
எப்படி இருந்தாலும் உடைக்கும் போது மாவு ஆகுங்க.
இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம மக்காச்சோளத்தை வந்து பார்த்தோம்னா நம்ம தண்ணி ஊற்றி கழுவுறதுனால நமக்கு வந்து அந்த பருப்பு பருப்பாக இருக்கிறது மட்டும் நம்ம கோழிகளுக்கு போட்டு அந்த மீதி இருக்கிற அந்த பவுட்ரு எல்லாமே வந்து நம்ம கால்நடைகளுக்கு பயன்படுத்துறதுக்காக நம்ம மா ஆடு மாடுகளுக்கு வந்து நம்ம அதை வடித்து எடுத்துட்டோம்னா நமக்கு வேஸ்ட் ஆகாமல் எல்லாமுக்குமே வந்து நம்ம அதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம கோழிகளுக்கு அப்படியே போடும்போது நமக்கு வந்து நிறைய வேஸ்ட் ஆகுங்கிறதுனால அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம கோழிகளுக்கு வந்து பார்த்தோம்னா சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இயற்கை முறையில் நம்ம இந்த மாதிரி துளசி இலை, சின்ன வெங்காயம், பூண்டு, அதே மாதிரி மிளகு இதெல்லாம் போட்டு சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு இதுவே ரெடி பண்ணலாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது கோழிகளுக்கு வந்து சளி பிடிக்கிறத வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். தொடக்கத்தில் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ச இதாக இருக்கும், ஆனால் வந்து சாப்பிட ஆரம்பிச்சுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம இயற்கை முறையிலேயே வந்து நம்ம கோழிகளுக்கு சளி பிடிக்காமல் நம்ம அதை தவிர்த்துக்கலாம். நீங்கள் கோழிகளை பார்த்தாலே தெரியும் சளி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து கோழிகளை போர்டிங் செட்டப் போட்டு வெளியில் நம்ம பண்ணையில் வந்து சைடில் இருக்கிற அந்த தார் பாயெல்லாம் இருக்கு இல்லையா, போர்டிங் செட்டப் போட்டு வெளியில் விட்ட உடனே நமக்கு வந்து பார்த்தோன்னா இது மேலே வந்து அந்த தார் பாய் வந்து காலையிலேயும் ஈவினிங்கும் வந்து மேலே தூக்கி விட்டுறணுங்க. அப்போ தான் வந்து காத்தோட்டமாக இருக்கணும். காத்தோட்டமாக இருக்கும்போது தான் கோழிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி கோழிகளை வந்து வெயிலில் நல்லா மேய விடும்போது அதோட நிறம் வந்து மாறும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மக்காச்சோளம் வந்து கொடுக்கும் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அதோட நிறம் வந்து மாறுதுங்க. கிட்டத்தட்ட நாலஞ்சு பேட்ச் வந்து எடுத்தாச்சுங்க. அதில் வந்து நம்ம மக்காச்சோளம் கொடுத்து நல்லா வெயிலில் மேய விடும்போது பியூர் பெருவடை கோழி மாதிரியே இருக்குங்க நம்மளோடது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ நம்ம வாங்கிட்டு வந்தது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அசில் கிராஸ் பெருவிடை ரகம் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரியான பராமரிப்புகள் வந்து பண்ணி கிட்டத்தட்ட நாலு பேட்ச் எடுத்தாச்சுங்க. ஒரு சிங்கிள் உயிரிழப்பு இல்லாமல் நாலு பேட்ச் நல்லபடியாக எடுத்திருக்கோம் இந்த மாதிரியான பராமரிப்பில். அதே மாதிரி கோழிகள் வந்து விற்பனைக்கு வந்து நம்ம வாங்குறதுக்காக வர்றாங்க நிறைய பேர். அவங்கெல்லாம் வந்து நம்ம இந்த கோழியோடைய இதை பார்த்துட்டு நம்ம வந்து இல்லைங்க அது பியூர் பெருவிடை கோழி குஞ்சு தாங்க இது அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுற அளவுக்கு நம்ம தரமாக வளர்த்துருக்கோங்க. கோழி உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கூட உங்களுக்கு வேணுங்கிற கோழிகளை வந்து நீங்கள் பல்காக வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு ஒரு கோழி வேணும்னாலும் நம்ம வந்து கால் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இப்போ வந்து நாற்பதுக்கு பத்து ஷெட்டில் வந்து என்ன மாதிரியான டெய்லி ரொட்டீன்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா Varshuvum Naanum YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வர்ற வீடியோவில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு இருபதுக்கு ஐம்பதில் வந்து பக்கத்துலேயே இன்னொரு ஷெட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து நல்ல நல்ல வ நல்ல விதமாக போயிட்டுருக்கிறதுனால இப்போ இருபதுக்கு ஐம்பது ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அது வந்து அமைக்கிறதுக்கு வந்து என்ன மாதிரியான எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சு, என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் உள்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாங்க. வேற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதீப். நன்றி, வணக்கம்.